சைவ சமயமும் சங்கத்தமிழும் உங்கள் Tamilnationnewsஇல் மிக விரைவில். மட்டக்களப்பு மாவட்டம் மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச சபைக்குட்பட்ட களுவாஞ்சிக்குடி சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகத்தின் ஏற்பாட்டில் சர்வதேச தொழுநோய் தினத்தினை முன்னிட்டு களுவாஞ்சிக்குடி பொதுச் சந்தைக்கு முன்பாக விழிப்புணர்வு வீதி நாடகம் நடைபெற்றது. இதன்போது துண்டு பிரசுரங்களும் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச சபை தவிசாளர், களுவாஞ்சிக்குடி சுகாதார வைத்திய அதிகாரி, பொது சுகாதார பரிசோதகர்கள், குடும்ப நல உத்தியோகத்தர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
நானே நானே ஒண்ணு நீ நினைக்கியா? சும்மா அங்க பார், வேலையில விட்டு போட்டு ரோட்ல வந்து சனம் நாடகத்தை பாக்கு. ஒரு நல்ல
எல்லாம் விரைச்ச மாதிரி உணர்ச்சி இல்லாம இருக்கு. என்ன செய்யறேன்னே தெரியல.
என்னங்க நீங்க இப்படி சொல்ற? உணர்ச்சி இல்லாம இருக்குதா? அப்படி என்ன வாங்கல, நம்மட பக்கத்துல ஆஸ்பத்திரி போயிட்டு வருவோம்.
இங்க ஆஸ்பத்திரி இருந்தவள ஒரு கீஸ்பத்திரி இருந்தவள சரியா? சும்மா இருக்கிறானா பயம் காட்டாங்களாப்பா. நான் இருக்கேன் வைத்தியர், இந்த ஊருக்கு நான் தான் வைத்தியர். நான் இப்படி இப்படி இருந்தா எல்லா ம- வருத்தமும் சரியாயிரும். இந்த கையத்தான் என்ன பிரச்சனை உனக்கு? அடே, இந்த தேமலுக்கு அன்றைக்கு நான் மருந்து செஞ்சேன், உனக்கு சரியாகலையா என்ன?
அண்ணே, நீ மருந்து செஞ்சானே.
ஓ.
வெள்ளை கலரா இருக்கண்ணே, ஆனா என்னண்டு விளங்குது இல்லைண்ணே. கிள்ளுனாலும் நோவுது இல்லண்ணே.
இல்லைனாலும் அம்மா.
நோவுது இல்ல.
களுவாஞ்சிக்குடி சுகாதார வைத்திய அதிகாரி மற்றும் பொது பலத்த கரகோஷத்தினூடாக அவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். அது மட்டுமே நீங்க மட்டும் வச்சுக்கொள்ளாம இப்ப இங்க இடத்துல பார்த்த அந்த மற்றவங்களுக்கும் உங்க இந்த பார்த்த விஷயத்தை ஷேர் பண்ணி கொள்வீங்கன்னு நம்பிக்கொண்டு உங்களிடமிருந்து விடை
கௌரவ மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச சபை தவிசாளர்.
என்னுடைய மக்களுக்கு என்னென்ன தேவை, உங்களுடைய
நாடகத்திற்கு பக்கபலமாக
தேவையோ அதை நீங்க உடனடியாக என்னுடைய மண்மேத நதியை பற்றி பிரதேசத்தை கொண்டு வர வேண்டும், கொண்டு வருகிறேன். குறிப்பாக
என்னுடைய நோயினால் பீடிக்கப்படுவதை தடுக்கும் முகமாகவும், ஒருவேளை அந்த நோய் தொற்று.